ஏன்மா புதிரா புனிதமா தெரியுமா? பழசையெல்லாம் எடுத்து விடவா? ஷர்மிளாவை வேற லெவலில் இழுத்துவிட்ட பயில்வான். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பெண் நிர்வாகியாக உள்ள டாக்டர் ஷர்மிளா சமூக வலைதளங்களில் ஆக்டிவாக இருப்பவர். விடுதலை சிறுத்தைகளை ஆதரிக்கும் திமுகவை தூக்கியும் பேசி வரும் டாக்டர் ஷர்மிளா சின்ன திரையிலும் தற்போது முன்னணி சீரியல்களில் முக்கிய வேடங்களில் நடித்தும் வருகிறார். பெரும்பாலும் விடுதலை சிறுத்தைகள் மற்றும் திமுகவிற்கு ஆதரவாக பேசுகிறேன் என்ற பெயரில் பல நேரங்களில் விமர்சனங்களில் விழுவதையும் வழக்கமாக கொண்டிருக்கிறார். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஷர்மிளா தனது சமூக வலைதளத்தில் தமிழ்நாடு என்று கூறுவதற்கு பதிலாக நமிழ்நாடு என்று பதிவிட்டது இணையதளங்களில் அதிக விமர்சனங்களை பெற்றது. அது மட்டுமின்றி ஒரு கட்டத்தில் திமுக தொடர்ச்சியாக பின்னடைவுகளை சந்தித்து வந்ததும் பாஜகவின் செயலுக்கு திமுக வழிகாட்டுவது போன்ற அறிவிப்புகளை வெளியிட்டு வந்ததற்கும் ஷர்மிளா திமுகவை விமர்சித்தும் பதிவிட்டது திமுக நிர்வாகிகள் மத்தியிலேயே அதிருப்தியை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் யூடியூப் சேனல் பேட்டிகளில் கலந்து கொண்டு பேசிய ஷர்மிளா திரையுலகின் விமர்சகராகவும் நடிகராகவும் இருந்து வரும் பயில்வான் ரங்கநாதனை குறித்து கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார். அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் பயில்வான் ரங்கநாதனும் ஷர்மிளா குறித்து தெறிக்க விடும் வகையில் பேசியிருக்கிறார். இந்த வீடியோக்கள் தற்போது இணையதளத்தில் வைரலாகி இருக்கிறது. அதாவது tamil cinema பிரபலங்கள் பற்றிய தகவல்களை அதிகமாக கொண்டிருக்கும் நடிகர் பயில்வான் ரங்கநாதன் அவ்வப்போது சில சினிமா பிரபலங்கள் பற்றிய தகவல்களை வெளியிட்டு பெரும் புயலையும் கிளப்புவார். இந்த நேரத்தில் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேட்டி கொடுத்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகி ஷர்மிளா நடிகைகளை பற்றிய பயில்வான் ரங்கநாதன் விமர்சனங்களை முன்வைத்து வருகிறார். மிகவும் தவறாகவும் அவர் பேசி வருகிறார். ஆனால் நடிகர்கள் சினிமா அல்லாத மற்ற பிரபலங்களை பற்றி அவர் பேசுவதே இல்லை. அரசியல்வாதிகளை பற்றி அவர் வாய் திறப்பதே இல்லை. இதன் மூலம் அவர் கொண்டிருக்கும் நோக்கம் என்பது நடிகைகளை குறிவைத்து பேசினால் எந்த மறுப்பையும் பேச மாட்டார்கள், கடந்து போய் விடுவார்கள் என்ற ஒரு எண்ணத்தில் இப்படி பேசுகிறாரா, அல்லது நடிகர்களை நாம் சீண்டினால் அதற்கு பிரச்சனை வரும் என்பதை நினைத்து இப்படி பேசுகிறாரா, அல்லது ஒரு விதத்தில் பார்க்கக்கூடிய மக்கள் அனைவரும் நடிகை நடிகர்களின் அந்தரங்கம் குறித்து பேசுவது மற்றும் கேட்கும் மனநிலையில் உள்ளார்களோ என்று எனக்கு தோன்றுகிறது. ஏனென்றால் அவர் பேசும் வீடியோக்கள் அனைத்திற்கும் பார்வையாளர்கள் அதிக எண்ணிக்கையில் உள்ளனர் என்று பயில்வான் ரங்கநாதன் குறித்து பலவாறு பேசியிருந்தார். ஷர்மிளா பேசியதற்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையிலேயே அந்த பேட்டி எடுத்தவரும் பேசிய வீடியோவும் இணையதளத்தில் வைரலானது. இதனையடுத்து பயில்வான் ரங்கநாதன் தனியார் யூடியூப் சேனலுக்கு பேட்டியளிக்கும் போது டாக்டர் ஷர்மிளாவுக்கு பதிலடி கொடுத்திருக்கிறார். அதாவது இவர்கள் இருவருக்குமே என்னை குறித்து பேசுவதற்கு தகுதியே இல்லை. இப்போது இருக்கிற ஷர்மிளா முதன் முதலில் ஃபேமஸ் ஆனது எதுல தெரியுமா? புதிரா புனிதமா என்ற ஒரு நேர்காணலில் இடம்பெற்று அதன் மூலமே ஃபேமஸ் ஆனார். இந்த நிகழ்ச்சியை நான் தமிழன் டிவியிலேயே ஒளிபரப்பு செய்திருக்கிறேன். இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி மூலம் பிரபலமானவர் தான் டாக்டர் ஷர்மிளா.
அவர் தற்பொழுது என்னை பற்றி கேள்வி கேட்கிறார். ஏமா டாக்டர், நீ தான் எம்பிபிஎஸ் படிச்சிருக்கிறல்ல, அப்புறம் எதுக்கு இந்த நேர்காணல் நிகழ்ச்சியிலெல்லாம் கலந்துகிட்ட என்ற கேள்வியை முன்வைத்து ஷர்மிளாவை கடுமையாக விமர்சித்திருக்கிறார்.